பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க, உழைப்பாளிகள், தீவிரமான உழைப்பாளிகள். அதில் வந்து chennai வளர வளர அவங்க வந்து அப்படியே மைக்ரேட் ஆகிட்டு வந்தாங்க. chennai இந்த பகுதியெல்லாம் வந்து வன்னியர் பூமி, வன்னியர் பூமி, ஆந்திராக்காரர்கள் மிக அதிகமாக, தெலுங்கர்கள் இருந்த பகுதி இது. உண்மையை சொல்ல போனாக்கா இன்றைக்கி இருக்குது, இப்போ நம்ம உட்காந்துக்கிற இந்த அடையாறுலாம் வந்து ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் அடையாறு கிடையாது. போராடவே இல்லை. அவங்க பட்டியலினத்திலேருந்து எங்களை நீக்கணும் அவங்க சொல்லல, நாமளாக நீக்கிட்டோம். பணக்காரர் ஆகிட்டாங்க. அப்புறம் அவங்க நம்ம சொந்தம் ஆகிடுறாங்கல்ல.
பணக்காரரா அந்த வியாபாரங்கள் மூலியம்
வியாபாரத்தில் பிச்சுக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா பெரிய மாடை மாளிகை கூட கோபுரம்லாம் கட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் போய் ஒட்டிக்கிட்டேன்.
இந்த நாடார் சமூகம் இந்த அளவுக்கு பெரிய லெவல்ல வளர்ந்ததுக்கு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் ஒரு காரணம்னு சொல்லலாமா?
காமராஜர் ஒரு காரணமாக இருக்கலாம், பட் காமராஜரே காரணம்னு சொல்ல முடியாது. காமராஜர் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் போய் சேலத்தில் வந்து எம்எஸ்பி நாடார்னு இருக்கா இருக்காருங்க. இன்றைக்கும் வந்து ஏற்காடு மலை அவங்களுக்கு தான். எம்எஸ்பி ராஜேஷ், எம்எஸ்பி ராஜான்னு ரெண்டு பேர். ராஜா வந்து விருதுநகர் முனிசிபல் சேர்மனாக பல வருடங்கள் இருந்தார்.
காமராஜர் வந்து அவர்கள் வச்சிருந்த அந்த கார் வந்து டிவிஎஸ் ஓனர் வந்து கொடுத்த காரா?
பங்களாவே அவங்களுக்கு தான். திருமலப்பிள்ளை ரோட்டில் இருக்கிற பங்களா டிவிஎஸ் கொடுத்துருந்தான்.
அதாவது அன்பளிப்பா.
அதை தான் கேட்டாங்க, இதை கலைஞர் கொடுத்துருந்தா என்ன சொல்லியிருப்பீங்கன்னு கேட்டாங்க. ஐயாங்க அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் வந்து டாட்டா பிர்லா வாடா நீம்பாங்க. இன்றைக்கி டாட்டா பிர்லா பேரை யார் சொல்கிறா? பெரிய அம்பானி அதானி அடாங்கிறாங்க. காலம் மாறி போச்சு. நேற்று வரலும் அம்பானி என்னவா இருந்தாலும் தெரியும், அதானி என்னவா இருந்தாலும் தெரியும். இன்றைக்கி இந்தியாவே பாதி இந்தியா அவங்களுக்கு தான் சொந்தமாக இருக்குது. ஏர்போர்ட்டு என்ன தாங்கிறாங்க, அது தமிழ் படத்தில் தான் கட்டுவாங்க. சு சுடுகாடு கூட இவங்களுக்கு சொந்தம்னு காட்டுவாங்க. காமெடின்னு பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தாக்கா மோடி ஆட்சியில் வந்து அதானிக்கு சொந்தம் தான், சுடுகாடு கூட சொ அதானி சொந்தம் சுடுகாடுன்னு வச்சுருக்காங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க? சார், ஒரு ஐம்பதுகள் காலகட்டத்திலேருந்தே வந்து chennai வந்து ஒரு தொழில் நகரமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த தொழில் நகரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஜாதியினர் குறிப்பிட்ட ஜாதியினர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நாடார் சமூகத்தினருடைய கையில் தான் வந்து அதிகம் வந்து இருந்திருக்கு. இன்றைக்கி கூட ஊர் சைடில் போய் பார்த்தோம் அப்படின்னா மளிகை கடை அப்படிங்கிறது அந்த நாடார் சமூகத்தினுடைய மக்கள் தான் அதிகம் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வியாபார ரீதியாக அந்த நாடார் நாடார் சமுதாய மக்கள் வந்து ஆரம்பித்தது எந்த இடத்துலேருந்து?
அவங்க அந்த காலத்துலேருந்து அவங்க வந்து வணிகத்தில் இருந்திருக்காங்க. வணிகம்னு எடுத்தாக்கா ஒரு காலத்தில் வந்து வைசியர்கள் தான் வணிகத்தில் இருந்தாங்க. தானிய இது இப்போ சேலமெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா வைசியர்கள் தான், கோமட்டி செட்டியார்னு அவங்க தான் வந்து கடைகள், மளிகை கடையெல்லாம் வச்சுருப்பாங்க சேலத்தில். அதுக்கப்புறம் தான் அவங்க இவங்க என்னன்னாக்கா பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க, உழைப்பாளிகள், தீவிரமான உழைப்பாளிகள். அதில் வந்து chennai வளர வளர அவங்க வந்து அப்படியே மைக்ரேட் ஆகிட்டு வந்தாங்க. chennai இந்த பகுதியெல்லாம் வந்து வன்னியர் பூமி, வன்னியர் பூமி, ஆந்திராக்காரர்கள் மிக அதிகமாக, தெலுங்கர்கள் இருந்த பகுதி இது. உண்மையை சொல்ல போனாக்கா இன்றைக்கி இருக்குது. இப்போ நம்ம உட்காந்துக்கிற இந்த அடையாறுலாம் வந்து ஒரு எழு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வரலாம் அடையாறு கிடையாது. அடையாறு ஆற்றை தாண்டி chennai கிடையாது. கா இதுதான் இது அண்ணா சாலை வழியாக வந்தோம்னா ஆயிரம் விளக்கு மசூதிக்கு அப்புறம் வந்து சவுக்கு தோப்பு, வெறும் சவுக்கு தோப்பு. சா நாங்களும் சவுக்கு தோப்பில் போயிருக்கோம். ஜெமினி ஸ்டுடியோ சவுக்கு தோப்புக்குள்ளார இருந்தது, பெரிய காடு. ஆயிரம் விளக்கோட முடிஞ்சு போச்சு மசூதி இதோட chennai ஓவர். அண்ணா சாலையெல்லாம் இந்த அந்த அண்ணா அண்ணா ஃப்ளைஓவர்லாம் என்ன அதெல்லாம் கிடையாது, தேனாம்பேட்டை இதெல்லாம் கிடையாது. விட்டிங்கன்னா சைதாப்பேட்டை தான் அடுத்த ஊர். அது ஒன்றும் வெறும் இங்கே சவுக்கு தோப்பு தான். அடையாறு கிட்ட வந்துட்டிங்கன்னா chennai ஓவர். இதுதான் தெற்கு எல்லை. பட்டினப்பாக்கத்தை தாண்டி நாங்கள் வந்ததில்லை. ஃபோர் ஸ்டார் எஸ்டேட் பட்ட ஃபோர் ஸ்டார் எஸ்டேட் டவுனுக்குள்ளே இந்த இதில் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி வந்து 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 chennai யில் வந்து இறங்குனாங்க. ஏன்னா துறைமுக நகரமாக இருந்தது. வெள்ளைக்காரர்கள் வந்து இது chennai யை பெருசாக பண்ண ஆரம்பித்த போது அவங்க வந்துட்டாங்க, உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து வியாபாரங்களில் இறங்குனாங்க.
ம்.
அது அதில் ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வட chennai முழுக்க அவங்க பெரிய அளவில் இருந்தாங்க.
எப்படி பட்டியலின மக்கள் வந்து இந்த அளவுக்கு அடு வேற ஒரு பிரிவு?
அவங்க பட்டியலினங்கிறத பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கல.
ஆ. இல்ல இப்ப அவங்க பட்டியல் சமூகத்துல இல்லல்ல.
சமூக அங்கீகாரம்
நாடார் சமூகம் இப்ப பட்டியல் சமூகத்துல இல்லல்ல. அது எப்படி மாறுனுச்சுன்னு?
அவங்க கேட்கவே இல்லை, தெரியுமில்ல, போராடவே இல்லை.
ஆ.
அவங்க பட்டியலத்திலேருந்து எங்களை நீக்கணும் அவங்க சொல்லல, நாமளாக நீக்கிட்டோம். பணக்காரர் ஆயிட்டாங்க.
ஆ.
அப்புறம் அவங்க நம்ம சொந்தம் ஆயிடுறாங்கல்ல.
பணக்காரரா அந்த வியாபாரங்கள் மூலியம்.
வியாபாரத்தில் பிச்சுக்கிட்டு போகிறாங்க. பார்த்தா பெரிய மாடை மாளிகை கூட கோபுரம்லாம் கட்டிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நான் போய் ஒட்டிக்கிட்டேன்.
ம்.
பொருளாதாரத்தில் நீங்கள் இப்போ வந்துட்டீங்கன்னா இவர் என்ன சொன்னாருங்க, வர்க்க பேதம் ஒழிஞ்சாதான் பொருளாதார முன்னேற்றம் வரும்ன்றது க இவர் கார்ல் மார்க்ஸ் சொன்னது. இங்கே நம்ம ஊரில் நினச்சா பொருளாதார முன்னேற்றம் வந்தால் வர்க்க பேதம் தானாக போயிடுச்சு. அதைத்தானே இன்றைக்கி இருக்கிற பட்டியலினத்து மக்களுக்கு நம்ம சொல்கிறது. இப்போ இப்போ எங்கள் சேலம் இருக்குதுங்க. சேலத்தில் வந்து பட்டியலின மக்கள்லாம் மிகப்பெரிய தொழிலதிபர்கள். ஆந்திரா சேர்ந்த போயர்கள்னு பேர், கொண்ட போயன் வீர போயன், இவங்கெல்லாம் வந்து சேலத்தில் மிகப்பெரிய கட்டட க கட்டடம் எடுத்தாக்க அவர் கொண்ட போய் அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் தான் கட்டுவார். அவர் தான் மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே.
சேலத்துலலாம் வந்து அந்த இந்த இந்த பட்டியலங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னோடய பள்ளிக்கூடத்தில் அதை எங்களுக்கு என்னன்னே தெரியாது, ஜாதியே தெரியாது. எனக்கு முதல்ல முதல்ல என் ஜாதி என்னங்கிறது தெரிஞ்சது நான் கண்டுபிடிச்சது மதுரை மருத்துவக் கல்லூரியில் நான் வந்து மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தபோது. அங்கே போய் சேர்ந்த போது தான் நான் என்ன ஜாதிங்கிறது எனக்கு முதல் முறையாக தெரிஞ்சது. ஏன் கேள்விப்பட்டது கூட இல்லை. நான்
இந்த நாடார் சமூகம் இந்த அளவுக்கு பெரிய லெவல்ல வளர்ந்ததுக்கு அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த காமராஜர் அவர்கள் ஒரு காரணம்னு சொல்லலாமா?
காமராஜர் ஒரு காரணமாக இருக்கலாம், பட் காமராஜரே காரணம்னு சொல்ல முடியாது.
ம்.
காமராஜர் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் போய் சேலத்தில் வந்து எம்எஸ்பி நாடார்னு இருக்கா இருக்காருங்க. இன்றைக்கும் வந்து ஏற்காடு மலை அவங்களுக்கு தான். எம்எஸ்பி ராஜேஷ், எம்எஸ்பி ராஜான்னு ரெண்டு பேர். ராஜா வந்து விருதுநகர் முனிசிபல் சேர்மனாக பல வருடங்கள் இருந்தார். காமராஜருக்கு அவங்களுக்கு ஆகாது.
ஓ! ஏன்?
அவ காமராஜருடைய வளர்ச்சி அவங்க ஏற்றுக்கல. அதனால தான் எங்கள் சேலத்துக்கு வந்து காமராஜர் இருந்தோடனே எங்கள் சேலம் புறக்கணிக்கப்பட்டது. ரெண்டு காரணம். ஒன்று வந்து ராஜாஜி பிறந்த மாவட்டம், அடுத்தது எம்எஸ்பி நாடார் இருக்கிற ஊர். இந்த ரெண்டு காரணத்தில்
இல்ல, எம்எஸ்வி அவர்களும் காமராஜர் அவர்களும் ஏறக்குறைய ஒரே சமூகத்துல தானே அவர்.
சமூகம் தான். அவர் நாங்கள் பெரியாள், நீ யார் அப்படின்ட்டாங்க.
பொருளாதார ரீதியா.
பொருளாதார ரீதியாக புதுசாக வந்த பையன் இருந்தாலும் என்ன அப்படின்ட்டாங்க.
ஆ.
அந்த மாதிரி இது அந்த வகையில் அடிபட்டு போச்சு. அதெல்லாம் வந்தது. அதனால் நாடார்கள் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் வந்து வைசியர்கள்கிட்ட இருந்த வியாபாரம், சேலம் போன்ற கோ கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல வைசியர்கள்ட்ட இருந்த வியாபாரம் இவங்ககிட்ட வந்துருச்சு.
ம்.
இன்றைக்கி chennai யில் இருக்கிற மிகப்பெரிய இதெல்லாம் பார்த்திங்கன்னா சந்தோஷம், அந்த விஜி பன்னீர்தாஸ் அவங்க அவங்க அவங்கெல்லாம் ஒரு காரணம்.
ம்.
அந்த தவணை முறையில் வந்து இது பண்ணுறதை வந்து அதை அறிமுகப்படுத்தி பிச்சு உதறிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி த இந்தியாவினுடைய பத்து பெரிய பணக்காரர்களை ப எட்டாவது ஏழாவது இடத்துல என்பது சிவநாடார். கல்வியில் அவர் வந்து அவருடைய கல்லூரியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எத்தனை தொழிற்சாலைகள் வச்சுருக்கார். அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் போய் சேர்ந்துக்கிட்டோம். மற்ற ஜாதி எல்லாம் போய் சேர்ந்துட்டு நம்ம ஆள் தாங்க நம்ம ஆள் தாங்கட்டோம்.
காமராஜர் அவர்கள் எந்த வகையில உங்களுக்கு வந்து இதா இருந்தாங்க, உதவியா?
காலத்தில் சில சலுகைகள் கொடுத்தாரு. என்னை பொறுத்தவரை அவர் நாடார்களுக்கு பண்ணதை விட பார்ப்பனர்களுக்கு பண்ணது ரொம்ப ஜாஸ்தி. அது அதனால தான் காமராஜருடைய ஆட்சி வந்து பார்ப்பனருடைய பொன்யுகம்னு. அவங்க அந்த காலத்தில் தானே Simpson, T V S, S R V S, India cements, Seshasayee, இது மாதிரி எல்லாம் மிகப்பெரிய தொழிற்சா தொழிற்சாலைகள் பூரா அவங்கக்கிட்ட தான் இருக்கு.
காமராஜர் அவர்கள் வச்சிருந்த அந்த கார் வந்து டிவிஎஸ் ஓனர் வந்து கொடுத்த காரா?
அந்த பங்களாவே அவங்களுக்கு தான். திருமலப்பிள்ளை ரோட்டில் இருக்கிற பங்களா டிவிஎஸ் கொடுத்தது தான்.
அதாவது அன்பளிப்பா.
அதை தான் கேட்டாங்க, இதை கலைஞர் கொடுத்திருந்தா என்ன சொல்லியிருப்பீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் இப்போ கையில் வந்து மீடியாக்கள் இருந்ததுனால அவங்க காமராஜர் வந்து தெய்வமாக வச்சாங்க. காமராஜருடைய ஆட்சி வந்து பார்ப்பனருடைய பொன்யுகம்.
அதாவது நாடார் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் தங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற லெவல்ல வந்து எதிர்பார்ப்பாங்க.
மரியாதைங்கிறது வேற ஒரு பக்கம் இருக்குது. அவங்க மாதிரி தன்னுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்கு முன்னவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு பெரிய கடையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு ஏரியாவில், அந்த இடத்துல பொழைக்கிறதுக்கு நான் உங்கள் பக்கத்துலேயே வந்து உங்ககிட்ட ஒரு கடை போடலான்னு நான் பார்க்குறேன். போட்டியாக வந்துட்டீங்கன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. என்னப்பா கடை போட்டுறியா, இது பலசரக்கு கடை போட்டுறியா அப்படின்னு. இந்தா மகம ம மகமன்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை கையில் கொடுப்பாங்க, இதை வச்சு ஆரம்பிச்சுக்கோங்க. எனக்கு போட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களையும் வளர்த்து உங்களுக்கு ஒரு கடை இது பண்ணி இது பண்ணுவாங்க. ஸ்டான்லியில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிருஷ்ணா டாக்கீஸ் சுற்றி மலையாளிகளாக கடை வச்சுருந்தாங்க.
என்ன கடை?
மலையாளிகள் வந்து டீ கடை, இந்த இந்த பீடா கடை, இந்த மாதிரி சின்ன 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 கடைகள்லாம் ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்கிறதால நாங்கள்லாம் ஒரு வாக் மாதிரி கிருஷ்ணா டாக்கீஸ் கூப்பிட்டு தரோம். ஒரு அரை அரை கிலோமீட்டர் கூட வராது. அங்கே போய் எல்லாம் வாங்குறது, சினிமா தியேட்டருக்கு போகிறது, அதெல்லாம். ஒரு நாடார் உள்ளே வந்தார்.
கொஞ்சம் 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 போய் அந்த இருந்த அத்தான மலையாளிகளும் வெளியே போய் நாடார்களுக்காக இதாக மாறிடுச்சு.
ஃபுல்லா nadar.
ஃபுல்லாக நாடார்கள்.
இப்ப நாடார்கள் இல்லாம வேற யாரு சமூகத்தினையாவது ப கடை வச்சு
மற்றவங்கள இப்போ வன்னியர்கள் இருக்காங்க. வன்னியர்கள் அந்த அளவுக்கு வந்து பொருளாதார ரீதியில் பெருசாக வரலையே. அவங்க அவங்களும் தான் வியாபாரம் வர்த்த வர்த்தகம் பண்ணுறாங்க.
ம்.
இந்த அந்த இந்த டெக்னிக் அவங்களுக்கு இல்லையே.
என்ன டெக்னிக் அது?
அது இப்போ பாருங்கள், இப்போ வந்து யாருக்குமே தெரியாத ஒரு த தமிழ்நாட்டுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு தவணை முறை வியாபாரத்தை வந்து பன்னீர் இதை ப பன்னீர்தாஸ் ஆரம்பிக்கிறார். அது அப்புறம் வந்து உலகம் தமிழ்நாடு முழுக்க பரவி உலகம் இந்தியா முழுவதும் பரவுது. சரவணா ஸ்டோர்ஸை சாதாரணமாக தான் ஆரம்பித்தாங்க. டி நகரில் அடையாளம் தெரியாத கடை அது. அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விளம்பர யுத்திகள் அது இது இதுன்னு பண்ணிட்டு வந்து இன்றைக்கி வந்து சரவணா ஸ்டோர்ஸ் வந்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய தொழில் வர்த்தக கேந்திரத்தில் ஒன்று அது. அது மாதிரி எவ்வளவோ அவங்க பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. படிப்புன்னு எடுத்திங்கன்னா கல்லூரிகள் எத்தனை கல்லூரிகள் அவங்க நாடார்கள் நடத்துகிறாங்க. படிக்க படிக்கிறத அவங்க குறை வைக்கல. மிகச்சிறந்த படிப்பாளிகள் அவங்க தான் இருக்காங்க. அரசியல் விற்பனர்கள், பத்திரிக்கை நடத்துகிறாங்க, மீடியா அவங்க கிட்ட தான் இருக்குது. மூணு பர்சன்ட்டுக்காரங்களை அடித்து தூக்கிக்கிட்டு தானுங்க தினத்தந்தி வந்தது. தினத்தந்தி கிட்ட போக முடியல அவங்களால. என்ன ஆட்டம் போட்டு பார்த்தாலும் நடக்கலையே.
ம். இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த அண்ணாச்சி அப்படிங்கிற வார்த்தை வந்து அவங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு புகழ்பெற்ற ஒரு வார்த்தையா தான் பார்க்கப்படுது. அங்கிருந்து தான் அந்த மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து
இல்லை, அது திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா அண்ணாச்சிங்கிறது பொதுவான வார்த்தை.
ம்.
அது மதுரை மதுரை தான் மதுரை கிட்டே வந்துட்டீங்கனாலும் அண்ணாச்சி வந்துடும். அண்ணாச்சின்னு வந்தவன் நீங்கள் மதுரை திருநெல்வேலி ராமநாதபுரம்னு அர்த்தம்.
ம். அந்த சைடு அந்த மக்கள்
அது அது அவங்கள குறிக்கிறது இல்லை. அங்கே யாரை பார்த்தாலும் என்ன அண்ணாச்சி அப்படின்வாங்க.
ஆ.
அது இது
அந்த கஸ்டமர கவரக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்கட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு.
அது அது அதெல்லாம் வந்து பிறவிலே வருதுங்க. அந்த காலத்திலே பாட்டு எழுதியிருக்காங்க.
ம்.
பொள்ளாச்சி சந்தையிலே பொல்லா மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏற்பட்டு அந்த பாட்டில் வரும். பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு விற்று போட்டு செல்லக்கண்ணு, பணத்தை மூட்டை கட்டி எடுத்து போட்டு செல்லக்கண்ணுன்னு வரும். விருதுநகர் வியாபாரிக்கு தான் விற்கணும். என்ன வியாபாரமாக வர்த்தகத்தில் நீங்கள் உருவாக்கினாலும் பொள்ளாச்சியில் நடக்கிற சந்தையில் விருதுநகர் வியாபாரிகிட்ட தான் விற்க முடியும். பொள்ளாச்சிக்கு வந்து க க கொங்கு பிரதேசம், அங்கே யாரா வாங்க வருவாங்கன்னா விருதுநகர் வியாபாரி நாடார்கள் தான் வாங்குவாங்க. அது மாதிரி வர்த்த அது என்ன சொல்லுவாங்கன்னா, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சேர்ந்து கருணை காட்டுற இனங்கள் ரெண்டே ரெண்டு தமிழ்நாட்டில். ஒன்று வந்து நாடார் இனம், இன்னொன்று வந்து ச வெள்ளாள கவுண்டர்கள். ரெண்டு பேரும் பணத்துலேயும் சரி படிப்புலேயும் சரி.
பொருளாதார ரீதியா நாயுடு சமூகமும் ஆட் ஆவுறாங்க.
நாயுடு சமூகம் வருது, அவங்க படிப்பில் எவ்வளோ தூரம் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கு.
ஆ. ஓகே. இன்னொரு அதாவது நான்கு சமூகம் சொல்லுவாங்கல்ல சார்? ஃபைனான்சியல் ரிலேட்டடா வந்து பெரிய லெவல்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
நாயுடு சமூகம்
அதை சொல்லுவாங்க. இன்றைக்கி அங்கே அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் வந்து டாட்டா பிர்லா வாடா நீம்பாங்க. இன்றைக்கி டாட்டா பிர்லா பேரை யார் சொல்கிறா? பெரிய அம்பானி அதானி அடாங்கிறாங்க. காலம் மாறி போச்சு. நேற்று வரலும் அம்பானி என்னவா இருந்தாலும் தெரியும், அதானி என்னவா இருந்தாலும் தெரியும். இன்றைக்கி இந்தியாவே பாதி இந்தியா அவங்களுக்கு தான் சொந்தமாக இருக்குது. ஏர்போர்ட்டு என்ன தாங்கிறாங்க, அது தமிழ் படத்தில் தான் கட்டுவாங்க. சுடு இது அந்த சுடுகாடு கூட இவனுக்கு சொந்தம்னு காட்டுவாங்க. காமெடின்னு பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தாக்கா மோடி ஆட்சியில் வந்து அதானிக்கு சொந்தம் தான், சுடுகாடு கூட சொ அதானி சொந்தம் சுடுகாடுன்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இப்போ
ஓகே. இப்போ இந்த இன்னைக்கும் பல ஆண்டுகள் கழிச்சு அந்த வியாபார ரீதியாக இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வர்றதுக்கு என்ன ஒரு காரணமாக அமையுது?
அதான் அவங்க ஒத்து அவங்க சமுதாய சமூகத்தை கட்டுப்பாடாக இருந்து காப்பாற்றுறாங்க. தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவன் யாருமே சோட போயிடக்கூடாது, அவனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த அந்த எண்ணம் தான் அவங்கள தூக்கிட்டு போகுது. இதே நம்ம மற்ற ஜாதியில் என்ன அவன் வந்துடக்கூடாதுங்கிறத அழிக்கிறதுக்கு இவன் தான் முக்கிய காரணமாக இருப்பான். அந்த எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. அது வைசியர்களுக்கு மத்தியிலையும் உண்டு. ஒரு கோமட்டி செட்டியார் கடை திறக்கிறாருனாக்கா அந்த பக்கத்தில் இருக்கவங்க அத்தனை பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க சிறுபான்மையானா, அதனால் அவங்கள பற்றி தெரிய தெரியல. இவங்க பெரும்பான்மை ஜாதியாக இருக்கிறதுனால அது சிவகாசி ஒரு காலகட்டத்தில் வந்து வந்து ஜப்பான்லேருந்து வந்து இங்கே பிரிண்டிங் வந்தாங்க. இன்றைக்கி பிரிண்டிங் இது உளுந்து போச்சு. டிஜிட்டல் மீடியா வந்த அப்புறம் பிரிண்டிங் உளுந்து. சிவகாசியில் வந்து தான் அங்கே போஸ்டர் அடிச்சுட்டு போனாங்க. பத்திரிக்கை அடிக்கிறதெல்லாம் அங்கே தான் வந்து அடிச்சுட்டு போனாங்க. பட்டாசு இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் ப பட்டாசு தொழிற்சாலை அவங்கக்கிட்ட தானே இருக்குது. சீனர்கள் கண்டுபிடித்தது அதை தொழில் ரீதியாக வெற்றிகரம் அடைஞ்சது வந்து சிவகாசி. நெருப்பட்டி தீப்பெட்டி தொழிற்சாலை இன்றைக்கி அவங்க கிட்ட தான் இருக்கு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.